ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முட்டை தொக்கு செய்வது எப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல நான் இப்போ வந்து 6 முட்டையை நான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு இதுக்கு முட்டையை நான் எடுத்திருக்கேன். இதுக்கு செய்ய வேண்டிய பொருட்கள் என்னென்னா இஞ்சி, வெள்ளைப்பூடு, கொத்தமல்லி, தக்காளி. இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம மிக்சியில் அரைக்க போகிறோம். இந்த மாதிரி முட்டையை ரெண்டாக வகுந்துக்கணும். இப்படி முட்டையை ரெண்டாக வகுந்து வச்சுக்கிட்டோம். இப்போ வந்து தோசைக்கல்லை வச்சுட்டு இதில் ஆயில் ஊற்றுவோம். ஆயில் சூடேறட்டும். இப்போ கட் பண்ண முட்டையை வந்து தோசைக்கல்லில் வைப்போம். இப்படி போடுவோம். போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் சால்ட் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இது அப்படியே கொஞ்சம் பிரட்டி போடணும். நம்ம இப்படி கொஞ்சம் முட்டையை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கணும் ஒரு பிளேட்டில் வச்சு கடாயை வச்சுக்குவோம். ஆயில் ஊற்றிக்கலாம். இதில் கருவேப்பிலை இலையை போடுறோம். ஃபஸ்ட்டு கடுகு இதெல்லாம் வேண்டாம் நம்மளுக்கு. ஃப்ரை பண்ணி வச்சுருக்க முட்டையை நம்ம ஆட் பண்ணுறோம். இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க இஞ்சி, வெள்ளைப்பூடு, தக்காளி 2 சேர்த்துருக்கேன், கொத்தமல்லி தழை, இதை எல்லாத்தையும் இதோடு சேர்த்து ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு இதை அப்படியே கிளறி விடணும். கொஞ்சம் இதில் சால்ட்டு சேர்த்துக்கலாம். அதோடைய மல்லிப்பொடி, கறி மசால் பொடி ரெண்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஆட் பண்ணுவோம். இப்படியே கொஞ்சம் கிண்டிகிட்டு இருக்கணும். அந்த பச்சை வாசனை போகிற வரையும் இதை வந்து அப்படியே கொஞ்சம் மிதமாக அப்படியே கிண்டிகிட்டே இருக்கணும். காரத்துக்கு கொஞ்சம் மிளகாய் பொடி சேர்த்துக்குவோம். வந்து மிளகு பொடி போடலாம். ஆனால் மிளகு பொடி போடாமல் நான் வந்து இந்த மாதிரி நுணுக்கி எடுத்திருக்கேன். இதை ஆட் பண்ண வேண்டியதான் அதோட சேர்த்து. ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஸ்மெல் வந்து நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இல்லாட்டி மிளகு மட்டும்தான் இருக்கிற மாதிரியே ஒரு கமடப்பனாக இருக்கும். இது இப்படி போட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். முட்டை கிரேவி இப்போ ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இது பிடிச்சிருந்துச்சுன்னா வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகள்கிட்ட நீங்கள் சொல்லுங்கள், சொல்லிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you.